இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். இன்று நம்ம ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்கிற காரியம் யோவான் பத்தாம் அதிகாரம் முதலாம் வசனம். மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஆட்டுத் தொழுவத்துக்குள் வாசல் வழியாய் பிரவேசியாமல் வேறு வழியாய் ஏறுகிறவன் கள்ளனும் கொள்ளைக்காரனுமாய் இருக்கிறான். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவரே வாசலாய் இருக்கிறார். இன்றைய நாளில் நாங்கள் பார்க்க போகிற காரியம் எங்களுடைய ஸ்பிரிச்சுவல் எக்ஸ்பீரியன்ஸ் அல்லது Jesus is a gate to our spiritual experience or supernatural experience. அவரே நம் எங்களுக்கு அந்த ஆவிக்குரிய காரியங்களிலே நாங்கள் இணைவதற்கு அல்லது நாங்கள் செல்வதற்கு அவரே வாசலாயிருக்கிறார். அந்த வாசல் தவிர வேற எந்த வாசலாலும் நாங்கள் போனோம் என்று சொன்னார் அது தவறான வாசலாயிருக்கிறது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவே நம்முடைய ஆவிக்குரிய காரியங்களில் நாங்கள் ஈடுபடுவதற்கு அவர் வாசலாயிருக்கிறார். இந்த உலகத்தில் நாங்கள் பார்க்கும்போது ரெண்டு ராஜ்யங்களை பார்க்கலாம். தேவனுடைய ராஜ்யம், பிசாசுடைய ராஜ்யம், kingdom of darkness and kingdom of God. அதே போல பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறார், பிசாசுடைய ஆவிகளும் இருக்கிறது. தேவனுடைய பிள்ளைகளாகிய நாங்கள் இந்த ஸ்பிரிச்சுவல் எக்ஸ்பீரியன்ஸுக்குள் போக வேண்டும் என்று சொன்னார். இந்த சூப்பர் நேச்சுரல் காரியங்களை நாங்கள் பார்க்க வேண்டும், கேட்க வேண்டும் என்று சொன்னார். அதுக்கு ஒரே ஒரு வாசல் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவரே வாசலாய் இருக்கிறார், அவரே வழியாய் இருக்கிறார். அதை விட்டு விட்டு நாங்கள் வேறு எந்த வழியாகவும் ஏறுவோம் என்று சொன்னார், வேறு எந்த வழியாகவும் போவோம் என்று சொன்னார், அது தவறான காரியமாக இருக்கிற வேதம் சொல்லுகிறது, பிசாசு திருடன், அவன் கொல்லவும் அழிக்கவும் திருடவுமே அன்றி வேறொன்றுக்கும் வரான். அந்த வாசல் வழியாக நாங்கள் உட்பிரவேசிப்போம் என்று சொன்னார், நம்முடைய முடிவு அது பரிதாபமாய் போய்விடும். இன்றைய நாளில் ஆண்டவர் சொல்லுகிற காரியம், ஆண்டவர் அநேக காரியங்கள் நமக்கு சூப்பர் நேச்சுரல், நாங்கள் ஸ்பிரிட்டா இருக்கிறோம். நம்முடைய ஸ்பிரிச்சுவல் காரியங்கள் ஆண்டவர் நமக்கு கொடுக்க வேண்டும், அதை கற்றுக் கொடுக்க வேண்டும். அப்படியான காரியங்களை நாங்கள் பார்க்க வேண்டும், கேட்க வேண்டும். அப்படியான காரியங்கள் எங்களுக்கு அவர் கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று அவர் ஆசைப்படுகிறார். ஆனால் அதற்குரிய வழி நிச்சயமாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவாக மாத்திரமே இருக்க முடியும். அதை தவிர வேற எந்த வழியாக நாங்கள் ஏறினோம் என்று சொன்னாலும், எந்த வேறு வழியாக அந்த சூப்பர் நேச்சுரல் காரியங்களுக்கு நாங்கள் உட்பிரவேசித்தாலும் அது தவறான கேட்டா இருக்கிறது. எசேக்கியேல் புத்தகத்திலே நாங்கள் இந்த காரியத்தை பார்க்கலாம். எசேக்கியேல் முதலாம் அதிகாரம் எப்படி நாங்கள் கண்டுபிடிப்பது ஆண்டவருடைய காரியங்கள் என்று சொன்னால், ஒன்று ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இருப்பார், பரிசுத்த ஆவியானவர் இருப்பார், அல்லது தேவ தூதர்கள் இருப்பார்கள். ஆண்டவர் நம்மை சூப்பர் நேச்சுரல் காரியங்களை எடுத்து செல்ல வேண்டும் என்று சொன்னால் இந்த மூன்று காரியங்களில் மூன்றும் இருக்கலாம், அல்லது மூன்று பேரில் யாராவது ஒருவர் இருக்க வேண்டும். யார் இந்த காரியங்களை இனிஷியேட் பண்ணுகிறார்கள், யார் இந்த காரியங்களை தொடங்குகிறார்கள், யார் இந்த காரியத்துக்குள்ளே நம்மை எடுத்து செல்கிறார்கள், இந்த காரியங்களுக்குள்ளே நாங்கள் இருக்கும்போது யார் எங்களோடு கூட இருக்கிறார்கள், இந்த காரியங்களை நாங்கள் வைத்து பார்த்தோம் என்று சொன்னால் நாங்கள் சரியான வழியிலே போயிருக்கிறோமா அல்லது இயேசு கிறிஸ்து அல்லாத, ஆண்டவர் நமக்கு நியமிக்காத வேற வழியிலே நாங்கள் போயிருக்கிறோமோ என்று பார்க்க முடியும். ஆண்டவராக நாம் நாங்கள் ஆவிக்குரிய ரீதியிலே வளர வேண்டும். நாங்கள் என்று சொல்லும்போது நாங்கள் ஆவி, ஆத்துமா, சரீரம் உடையவர்களாக இருக்கிறோம். நாங்கள ஸ்பிரிட் இருக்கிறது. அந்த ஸ்பிரிட் ஸ்பிரிச்சுவல் காரியங்கள், தேவன் ஆவியாக இருக்கிறார். ஆண்டவர் சொல்கிற, நான் சொல்கிற வார்த்தைகள் ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது. அந்த ஆவிக்குரிய அனுபவங்களை நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். அந்த ஆவிக்குரிய காரியங்களை நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். தேவனுடைய காரியங்கள், அந்த ஆழங்களை நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். வெறுமனே நாங்கள் பிசிக்கல் காரியங்களோடு நின்று விடக்கூடாது என்று ஆண்டவர் விரும்புகிறார். ஆனால் அதற்கு வழி அவராக மாத்திரமே இருக்க முடியும். அந்த வழியாக நாங்கள் போவோம் போவோம் என்று சொன்னால்தான் நாங்கள் நிரந்தரமான நிலைத்து நிற்கிற ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கிறவர்களாக இருக்க முடியும். எசேக்கியேல் புத்தகத்தை நாங்கள் எடுத்து பார்க்கும்போது எசேக்கியேல் முதலாம் அதிகாரத்திலிருந்து இந்த காரியத்தை எப்படியாக எசேக்கியேல் ஆண்டவர் ஆவிக்குரிய அனுபவங்களூடாக எசேக்கியேலை வழி நடத்துகிறார் என்று நான் இந்த புத்தகத்திலிருந்து உங்களுக்கு சில உதாரணங்களை சொல்ல விரும்புகிறேன். எசேக்கியேல் முதலாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் சொல்ல சொல்லப்பட்டிருக்கிற கடைசி பகுதி, கர்த்தருடைய வார்த்தை உண்டாகி அங்கே கர்த்தருடைய கரம் அவன் மேல் அமர்ந்தது என்று சொல்லும்போது ஆவியானவர் அந்த இடத்திலே எசேக்கியேலை ஆவிக்குரிய அனுபவங்களுக்கூடாக எடுத்து சென்றதை பார்க்க முடிகிறது. அப்படி அந்த பகுதியை வாசித்தோம் ஒரு சொன்னால் அவன் கண்ட தரிசனங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது, அவன் கேட்ட காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவன் தரிசித்ததை பார்க்க முடிகிறது. அடுத்ததாக பார்த்தோம் என்று சொன்னால் ஒன்று இருபத்தெட்டு சொல்லப்பட்டிருக்கிறது, அவருடைய சத்தத்தை கேட்டபோது நான் முகம் குப்புற விழுந்தேன் என்று எசேக்கியேல் சொல்கிறார். இதே காரியத்தை யோவான் எப்படியாக வெளிப்படுத்தின விசேஷத்திலே அப்போஸ்தலனாகிய யோவான் எப்படியாக ஆண்டவரை கண்டாரோ, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அந்த ஏழு சபைகளுக்கு அவர் காரியங்களை சொல்லும் போது எப்படியாக கண்டார், அதே காரியத்தை எசேக்கியேல் இங்கே கண்டதை பார்க்க முடிகிறது. அங்கே ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவ சத்தத்தை அந்த தரிசனத்திலே எசேக்கியேல் கேட்டதை பார்க்க முடிகிறது. அதே போல எசேக்கியேல் இன்னொரு வசனத்தை எடுத்து காட்ட விரும்புகிறேன். எசேக்கியேல் பதினோராம் அதிகாரம் முதலாம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது, பின்பு ஆவியானவர் என்னை எடுத்து. அங்கே அடுத்த ஆவிக்குரிய அனுபவத்துக்கு அனுபவத்துக்கூடாக எசேக்கியேலை ஆவியானவர் நடத்தினதை பார்க்க முடிகிறது. எனக்கு பிரியமானவர்கள், நான் சொல்ல வருகிற காரியம் இதுதான். ஆண்டவர் நமக்கு ஆவிக்குரிய அனுபவங்களை கொடுக்க வேண்டும் என்று இன்னும் அநேக ரகசியங்களை பார்க்கும் வழியாக பிசிக்கல் ஐஸ்னாலே நாங்கள் பார்க்க முடியாத காரியங்களை, இன்னும் வரப்போகிற சம்பவங்களை அல்லது இன்னும் ஆவிக்குரிய ஆழங்களை நமக்கு ஆவிக்குரிய மண்டலங்களே காட்ட வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். ஆவிக்குள்ளான அனுபவங்களுக்குள்ளாக நாங்கள் போக வேண்டும் என்று விரும்புகிறார். வெறுமனே கண்ணால் பார்க்கிறது மட்டுமல்ல, ஆவிக்குரிய கண்களால் தரிசனங்களை பார்க்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். ஆனால் நாங்கள் கவனிக்க வேண்டிய காரியம் என்னவென்று சொன்னார், நான் யார் நம்மை எடுத்துக்கொண்டு போகிறார்கள், யார் நம்மை யார் அதை இனிஷியேட் பண்ணுகிறார்கள், யார் அதை தொடக்கி வைக்கிறார்கள், யார் நம்மோடு கூட வருகிறார்கள், இந்த காரியத்தை நாங்கள் நிச்சயமாக அறிந்திருக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். காலம் கொஞ்ச காலம் இருக்கிறது என்று பிசாசு அநேக வஞ்சனைகள் வஞ்சனையான காரியங்களை செய்வதை பார்க்க முடிகிறது. வேதம் சொல்லுகிறது, பிசாசும் ஒளியுடைய தூத தூதனின் வேஷத்தை போட்டுக்கொள்வான். அப்படியாக அவன் போட்டுக்கொண்டு அநேக தேவ பிள்ளைகளை வஞ்சிப்பதை பார்க்க முடிகிறது. எனக்கு பிரியமானவர்களே, நமக்கு இந்த காரியங்களில் வித்தியாசம் தெரிந்தாக வேண்டும். வித்தியாசம் தெரியாவிட்டால் நாங்கள் யார் நம்மோடு பேசுகிறார்கள், ஆவியானவர் பேசுகிறாரா, பிசாசுடைய ஆவி பேசுகிறதா என்று நமக்கு இனம் காண முடியாத நிலைக்கு நாங்கள் போய்விட்டோம் என்று சொன்னால் நாங்கள் வஞ்சிக்கப்பட்டு போய்விடுவோம். நாங்கள் ஜெபம் பண்ணும் போது நாங்கள் ஆவிக்குரிய மண்டலங்களிலே பிரவேசிக்கிறோம். அப்பொழுது தேவ சத்தத்தை நாங்கள் கேட்க முடியும். ஆனால் நம்மோடு பேசுகிறது யார்? நாங்கள் சத்தத்தை கேட்க முடியும், ஆவிக்குரிய நம்முடைய ஆவிக்குரிய மனுஷன் ஆவிக்குரிய சத்தங்களை கேட்க முடியும். ஆனால் நம்மோடு பேசுகிறது யார் என்று நாங்கள் தெரியாவிட்டா தெரியாமல் போய்விட்டோம் என்று சொன்னார். பேசுகிற எல்லா சத்தங்களும் ஆவியானவர் என்று நாங்கள் எடுத்துக்கொண்டு எடுத்துக்கொள்வோம் என்று சொன்னால் நாங்கள் வஞ்சிக்கப்பட்டவர்களாக போய்விடுவோம். அந்த சத்தத்தை கேட்கும் போது இது வேதத்தின்படி சரியாக இருக்கிறதா, என்னோடு பேசுகிறது ஆவியானவரா? வேதம் சொல்லுகிறது அவருடைய ஆடுகள் அவருடைய சத்தத்தை சத்தத்தை கேட்டு அவருக்கு பின் செல்லும். எங்களுக்கு அவருடைய சத்தத்தை இனங்கண்டு கொள்ளக்கூடிய கிருபையை அவர் நமக்கு கொடு கொடுத்திருக்க அவருடைய வேதத்தின் மூலமாக. இல்லாவிட்டால் நமக்கு யார் நம்மோடு பேசுவது என்று தெரியாது. நாங்கள் கேட்கிற எல்லா சத்தமுமே, எங்களோடு பேசுகிற எல்லாமே ஆவியானவர் நாங்கள் எடுத்துக்கொண்டு தவறான முடிவுகளுக்கு அல்லது வஞ்சிக்கப்பட்ட நிலைமைக்கு நாங்கள் போய்விடுவோம். இன்றைய நாளே ஆண்டவர் உங்களை பேச பார்த்து சொல்லுகிறார், நானே எல்லா காரியங்களுக்கும் வாச ஆவிக்குரிய காரியங்களுக்கு வாசலா இருக்கிறேன், என் வழியாக நீங்கள் உட்பிரவேசிக்க வேண்டும். யோவான் முதலாம் அதிகாரத்தில் நத்தானியேலை பார்த்து ஆண்டவர் சொல்கிற காரியம், அந்த காரியத்தை பார்க்கலாம். யோவான் அதே காரியத்தை யாக்கோபு தன்னுடைய த அண்ணனுக்கு பயந்து ஓடும் போதும் இந்த காரியத்தை நாங்கள் பார்த்து பெத்தேலை வைத்து சொன்னதை பார்க்க முடிகிறது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்கிறார், யோவான் முதலாம் அதிகாரத்திலே நத்தானியேலை பார்த்து இப்படியாக அந்த காரியத்தை சொல்கிறார். இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, அத்திமரத்தின், யோவான் முதலாம் அதிகாரம் ஐம்பதாம் வசனம், அத்திமரத்தின் கீழே உன்னை கண்ட கண்டேன் என்று நான் உனக்கு சொல்கிறதுனாலாயா விசுவாசிக்கிறாய், இதிலும் பெரிதானவைகளை காண்பாய் என்றார். அடுத்த வசனம் இப்படியாக சொல்கிறது, பின்னும் அவரை நோக்கி, வானம் திறந்திருக்கிறதையும் தேவ தூதர்கள் மனுஷகுமாரத்திலிருந்து ஏறுகிறதையும் இறங்குகிறதையும் நீங்கள் இது முதல் காண்பீர்கள் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். வானம் திறந்திருக்கிறது. நாங்கள் ஆவிக்குரிய மண்டலங்களிலே பிரவேசிக்கும் போது, ஸ்பிரிச்சுவல் ரேமுக்கு நாங்கள் போகும்போது, அது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தான் அதற்கு ஏணியாக இருக்க வேண்டும். அவர்தான் நம்மை அந்த இடத்துக்கு கொண்டு போகிறவராக இருக்க வேண்டும். அவரே அந்த வாசலா இருக்க இருக்க வேண்டும்.
வானம் திறந்திருக்கிறதையும் நமக்கு மேலாக இந்த ஸ்பிரிச்சுவல் காரியங்கள் ஓப்பன் ஆகும் போது நாங்கள் அது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ற அந்த வழியினூடாக அல்லது அந்த ஏணியினூடாக தான் நாங்கள் போக வேண்டியவர்களாயிருக்கோம். இதையே ஜாக்கோப்பு பெத்தேலில் இந்த காரியத்தை ஆண்டவரிடத்திலிருந்து கற்றுக்கொண்டதை நாங்கள் பார்க்க முடிகிறது. வானத்தில் ஏணி வைக்கப்பட்டிருந்தது. அந்த ஏணி வேறு யாரும் இல்லை, அது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவாக இருக்கிறார். அவரே நம்மை இந்த ஸ்பிரிச்சுவல் வானம் திறக்கப்பட்ட வானம் ஓப்பன் ஹெவனுக்கு அல்லது ஸ்பிரிச்சுவல் எக்ஸ்பீரியன்ஸுக்கு அவரே, அவர் மாத்திரமே நம்மை எடுத்து அவரே வாசலாயிருக்கிறார். அவர் மூலமாகத்தான் நாங்கள் பிரவேசிக்க வேண்டும். வேறு எந்த வழியாக போனாலும் அப்படி பிரவேசிப்போம் என்று சொன்னால், அப்படி யாரு நம்மை அழைத்து செல்வார்கள் என்று சொன்னால் அவர்கள் கள்ளரும் திருடரும். யோவான் பத்தாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்ட வேறு வழியாக நம்மை எடுத்துக்கொண்டு செல்கிறவர்கள் கள்ளனும் கொள்ளைக்காரனுமா இருக்க. நமக்கு கள்ளன் யார் என்று நமக்கு நன்றாய் தெரியும். நம்முடைய கொள்ளை நம்மை கொள்ளைய செய்கிறவன், கொள்ளையாடுகிறவன் யார் என்று நமக்கு தெரியும். அது பிசாசு மாத்திரமே. எனக்கு பிரியமானவர்களே, இந்த காரியத்தில் நீங்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கடைசி காலமாய் இருக்கிறபடினால் ஆவிகளை பகுத்தறிகிற வரம் நமக்கு தேவையாயிருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரமே நாங்கள் ஆவிக்குரிய அந்த அனுபவங்களை பெற்றுக்கொள்வதற்கு, அந்த ஆவிக்குரிய மண்டலங்களை நாங்கள் பிரவேசிப்பதற்கு அவரே வாசலாயிருக்கிறார். அந்த வாசல் தவிர நாங்கள் வேறு ஏதாவது வாசல் வழியாக உட்பிரவேசிப்போம் என்று சொன்னால் அது நாங்கள் வஞ்சிக்கப்படுகிறவர்களாயிருப்போம். நம்முடைய முடிவு ஆசீர்வாதமாய் இருக்க முடியாது. அப்படியாக அவர் அந்த காரியங்களை அவர் தொடக்குவார் என்று சொன்னார். மூன்று பேரை நாங்கள் பார்க்க முடியும். ஆவியானவர் இருக்க இருப்பார், அல்லது தேவ தூதர்கள் இருப்பார்கள், அல்லது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இருப்பார். இந்த மூன்று காரியத்தை விட்டு வேறு யாராவது இருப்பார்கள் என்று சொன்னார், வேறு எந்த ஆவியாவது இந்த இடத்துல இருக்கும் என்று சொன்னார், அது நாங்கள் போறதுக்குரிய சரியான வழி அல்ல. அப்படி ஏதாவது நீங்கள் வாசல்களை திறந்திருப்பீர்கள் என்று சொன்னால், அப்படி எந்த தவறான ஒரு கேட்டுக்கூடாக நீங்கள் பிரவேசித்திருப்பீர்கள் என்று சொன்னால், ஆண்டவர் இந்த நேரத்திலே நீங்கள் மறுபடியும் ஆண்டவரிடத்தில் திரும்புங்கள். அவர் நம்மை மன்னிப்பதற்கு தயை பெருத்தவராயிருக்கிறார். அவர் நம்முடைய பாவங்களை அறிக்கை செய்தால் எல்லாவற்றையும் மன்னிக்க அவர் உண்மை உள்ளவராயிருக்கிறார். அவரிடத்தில் நீங்கள் திரும்பி வந்து உங்களை பாவ அறிக்கை செய்து மறுபடியும் அவருடைய பிள்ளைகளாக வாழ அர்ப்பணிங்கள். வேறு எந்த கேட்டையாவது நீங்கள் ஓப்பன் பண்ணியிருப்பீர்கள் என்று சொன்னால் இந்த நேரத்திலே அதை மூடுவதற்கு ஆண்டவருடைய கிருபையை கேளுங்கள். கர்த்தர் நம்மை தொடர்ந்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.